போட்ட இடம்.
பாட்டிகிட்ட ஒரு கதை கேட்போம். பாட்டி, நம்ம இந்த ஊர் பேர் என்ன?
ராஜாவூர்.
இந்த ராஜாவூருடைய பெருமைகள் சொல்லுவீங்களா?
ம்.
சொல்லுங்க.
ம்.
நல்ல புதுமை இல்லையா?
ஆமாம்.
சரி. பாட்டி சொந்த ஊர் தானா?
ஆமாம், கேட்க வரம் தருவார்.
அப்படிதான் இல்லையா?
ஆ, கேட்க வரம்.
சரி, இங்கே பார்த்து சொல்லுங்க.
ம். ஆ, கேட்க வரம் தருவார்.
எப்படி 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 பாட்டி பேர் என்ன?
கேட்க வாட்டிய ஏசு ராஜாவும்.
ஓ அப்படியா?
ம்.
சரி, இந்த ஊர் தான் இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போ வேலைக்கு போக முடியாது.
ஆ, யாரா
சரி, ஒரு வேலையும் போக முடியாது.
ஒரு வேலைக்கும் போக முடியாது.
முடியாது.
ம்.
என் பேர் சேசுரத்தினம்.
உதவி உதவித்தொகையெல்லாம் கிடைக்குதா?
கிடையாது, எங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது.
இல்லையா? இந்த 1000 ரூபா கிடைக்குதா மாதம்?
இல்லை இல்லை.
ஒன்றும் கிடையாது, ஒரு தாலியே கிடையாது. அது
அதுவும் இல்லையா?
ஆ,
கிடைக்கணும்னா எங்களுக்கு கஷ்டம் இல்லையா ஐயா?
ஐயோ, ரேஷன் கார்டு இருக்கா?
ஒன்றும் கிடையாது. ரேஷன் கார்டும் கிடையாது.
ரேஷன் கார்டு பிள்ளைகள்கிட்ட இருக்கோ?
ஒன்றும் கிடையாது.
பிள்ளைகளுக்கு காடுக்கு பேரில் இருக்கும்.
ஆ.
அதோளுக்கு எங்களுக்குள்ள பணியை கொடுக்க மாட்டாங்க. பொதுவே ஒரு காடுக்கு அரிசியை தரணும்.
ஓ, அரிசி.
ஆ ஆ, அதை அவையே எடுத்துக்கிடுவாங்க.
ஆ, அப்போ உங்களுக்கு கிடைக்காது 1000 ரூபா? ஆ.
ஒரு ரெண்டு பேருக்குமே கிடையாது.
ஒரு கார்டு உண்டா அவன் எடுத்துடுவான்.
ஐயோ, இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஒரு மகன் தான்.
இங்கே பாருங்க தாயே, இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
உங்கள் கிடைக்காது, கிடைக்காது.
1000 ரூபா உங்களுக்கு கிடைக்கலையா? ஐயோ,
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
இல்லை,
என்ன செய்யுது?
ஒரு சாமான் எனக்கு கிடையாது.
எல்லாம் எல்லாம் இந்த ஆண்டவருக்கு துணை தான் உண்டு இல்லையா?
ரேஷன் கடையில் உள்ள சாமானமே, ரேஷன் கடையில் உள்ள சாமானமே அறிய மாட்டேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ,
ரேஷன் கடையில் உள்ள சாமானமே கிடைக்காது எனக்கு.
தெரியாது. ம். சரி, அப்போ உங்களுக்கும் அப்படிதான்.
எனக்கும் அப்படிதான் ஐயா.
ம்.
ரேஷன் கடையில் உள்ள வகையும் எனக்கு கிடையாது.
ஆ.
இந்த 1000 ரூபாயும் எனக்கு கிடையாது.
இல்லை.
ஒரு இதுவும் கிடையாது.
ஆ.
அப்படியே நான் சாயந்தரம் வேலைக்கு வருவேன், கையும் காலையும் இந்த வெளியில் அப்படியே வலிச்சுட்டே போவோம்.
நம்ம ஓ, அப்போ
அதுக்குன்னு ஒரு வேலையும் செய்யவும் மாட்டோம்.
நமக்கு இந்த ஆண்டவருக்கு துணை தான் உண்டு, வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை.
சரி, ஒரு வசனம் சொல்லுவீங்களா பாட்டி? ஒரு வசனம் சொல்லுவீங்களா?
வசனம் சொல்லுவீங்களா?
நான் என்ன வசதி சொல்ல போகிறேன்? ஆண்டவர் தான் சொல்லணும்.
ஆண்டவர் தான் சொல்லணும் இல்லையா? சரி, கதையை முடிக்கட்டுமா அப்போ?
அவர் தான் எனக்கு சொல்லுவார்.
ம். ஆ.
பாட்டி இப்படி கை காட்டுங்க.
ம்.
எப்படி
ஆ ஆ ஆ
இப்படி சொல்லுங்க பாட்டி. சரி, வெற்றி உண்டாகட்டும், ஆண்டவர் உங்களை காப்பார்.
ஆ ம். அவர் தான் காக்காரு.
உமக்கு எந்த ஊர்?
குலசேகரம்.
குலசேரமா?
ஆமாம், வந்திருக்கா குலசேகரத்துக்கு?
ம் ம். கொலசேரம்புதூர்.
குலசேரம்.
ஆ, குலசேகரத்துக்கு வந்திருக்கா?
ஆ,
கொலசேரம்புதூரும் பாவா.
புதூர் இல்லை,
ஆ,
தெரியும்.
அது வேற.
அறையா குலசேரம்.
ஆமாம், இது பேச்சிப்பாறை ரோடு.
குலசேரம்லாம் தெரியும். சங்கரம் போயிருக்கேன்.
ஆ, பியாச்சிப்பாறை பக்கம்.
ஆமாம்.
குலசேரம்,
பியாச்சிப்பாறை பக்கம் வந்திருக்கோம்.
ஆ, வந்திருக்கு இல்லையா?
பேச்சிப்பாறை, குலசேரம் எல்லாம் தெரியும்.
அந்த ஊருக்கு வந்தாலும் வந்திருக்கோம்.
ஆ, எப்போ வந்தியா?
வந்து 10 20 30 வருஷம் இடம் பார்க்க வந்து.
ஓ, இடம் பார்க்க வந்தது. சரி, இனி ஒரு முறை பாருங்க என்ன.
இனிமே ஆவாதியா எங்கே இது?
இனி பாதாளத்து அங்கே பண்ணுக்கு தான் போனேன்.
ஆ,
அப்படியா?
ஆமாம்.
அந்த
நாங்கள் எல்லாம் நாகயத்துக்கு போகிறோம். நாங்களும் அங்கே தான் போவோம்.
நீங்கள் பைய போனா நாங்கள் முந்தி போனோம்.
நாங்கள் ஸ்பீடாக போகுது ஆசைப்படியோம்.
நீங்கள் சீடாக போகக்கூடாது, நாங்கள் தான் ஸ்பீடாக போகணும்.
அப்படியா? அப்படியா? நீங்கள் ஸ்பீடாக போகணும்.
ஐயா ஐயா, குலசேரம், பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, அதோட
பார்க்காத இடம்.
எல்லாம் வந்தாச்சு இல்லையா?
அதெல்லாம் பார்த்து ஆசை
முந்தி வந்தோம்.
தீர்ந்தாச்சு.
இப்போ எங்களால்
பெருஞ்சாணி முக்கடல்
எல்லாம் பார்த்தாச்சு.
வசதியே வர்றதுக்கு கிடையாது.
சரி சரி.
இனி
சரி, கதையை முடிக்கட்டுமா?
ஆ.
சரி.